புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா அவர்கள் வந்து இழிவுபடுத்திய விவகாரம் வந்து இந்திய அரசியல் சூழலில் மிகப்பெரிய ஒரு விவாதமாக மாறியிருக்கு. இன்று நடந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் இந்தியா கூட்டணியினோட எம்பிக்கள் அனைவருமே சேர்ந்து அமித்ஷாவுக்கு எதிரான ஒரு முழக்கத்தை ஏற்ப ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும், அமித்ஷா அவர்கள் வந்து பதவி விலகணும் அப்படிங்கிறத முன்னிறுத்தி இந்தியா கூட்டணியில் எம்பிக்கள் அனைவருமே பாராளுமன்ற வளாகத்தில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்ப நட நடத்தி முடிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கருடைய பதாகைகளை ஏந்திக்கிட்டு ஜெய்பீம் ஜெய்பீம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்னெடுத்து இந்தியா கூட்டணியுடைய எம்பிக்கள் வந்து அம்பேத்கருக்கான தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கருக்கு எதிரான அவதூறுகளை அமித்ஷா அவர்கள் ஒன்றை உடனே மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி மிக இதை வந்து எப்படியே உற்று விடமாட்டாங்க அப்படின்னு நமக்கு தோண வருது. தொடர் போராட்டங்களும் இந்தியா முழுவதுமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஜனநாயக சக்திகளான அனைத்து கட்சிகளுமே இதில் வந்து இந்த போராட்டத்தில் வந்து முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் அனை அனைவருமே இந்த அமித்ஷா விவகாரத்தில் வந்து அனைவருமே அமித்ஷாக்கு எதிரான ஒரு போராட்டத்தை தமிழகம் முழுவதுமே நடத்தி கொண்டிருக்காங்க. அதில் வந்து தி திமுக, கம்யூனிஸ்டுகள், மதிமுக எல்லாருமே இந்த இதில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் பார்த்தீங்கன்னா சென்னையில் இன்று ரயில் மறியல் போராட்டம் நடத்தியிருக்காங்க. நேற்று நேற்று பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு ரயில் மறியல் போராட்டம் நடத்திருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து தமிழகம் முழுவதுமே இந்த அமித்ஷாக்கு எதிரான ஒரு முழக்கத்தை எழுப்பி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். பிஜேபியை சேர்ந்த அமித்ஷா அவர்கள் வந்து அம்பேத்கர் வந்து இழிவுபடுத்தியதாக பேசப்படுகிற ஒரு சொல்லாடல் வந்து தமிழ் இந்தியா முழுவதிலுமே ஒரு பேசு பொருளாக அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான ஜனநாயக சக்திகள் யார், ஒரு ச சங்கிகள் யார், பாஜக ஆதரவானவர்கள் யார், அம்பேத்கருக்கு ஆதரவானவர்கள் யார் அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் எங்களுடைய தலைவர், அம்பேத்கர் வந்து உதாரணமாக எடுத்துக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து அவங்க உண்மை முகம் வெளிப்பட்டுரும். யார் யாரெல்லாம் இதில் வந்து அமித்ஷாக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அம்பேத்கரின் துண் பக்கம் யார் நிற்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த விவகாரத்தில் வந்து நாம் தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா இது இந்த எந்தெந்த அரசியல் கட்சிகள் வந்து ஜனநாயகத்தின் பக்கம் நிற்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த இப்போ நடக்கிற அரசியல் மூலிமா நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இதில் வந்து அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து ரொம்ப சாதுரியமாக பேசுகிறாங்க. அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காருல்ல, அவருடைய கருத்தா என்னுடைய கருத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பத்தொன்பதாக போயிட்டார். டாக்டர் அம்பேத்கருடைய புகழ் வந்து நீடித்த நிலையான புகழ் வந்து அதை வந்து யாருமே அவ்வளோ சீக்கிரமாக தகர்த்துடலாம் முடியாது. அதுவும் ஜனநாயக சக்திகளாகிய நம்ம வந்து ஒரு சனாதன சக்திகள் வந்து வென்றெடுக்கணும் அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லாது. என்னதான் ஒரு மூணு தடவை அவங்க ஆட்சியை பிடிச்சிருந்தாலுமே புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாம் அவங்க வந்து அசைச்சு கூட பார்க்க முடியாது. இந்தியா ஒன்றியம் வந்து ஒரு ஜனநாயக நாடாகவே திகழும். ஜெய் பீம்.